அகம்பனின் ஆலோசனை, ராவணனுக்கு கொடுத்த வஞ்சக யோசனை. வஞ்சனைக் காண்டத்தில் ராவணனுக்கு அவனது அமைச்சர் அகம்பன் வழங்கிய ஆலோசனை முக்கியமானது. ராவணன் இராமனின் வானரச் சேனையைக் கண்டு பதட்டமடைகிறான். இந்த நிலைமைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அவன் தனது அமைச்சர்களிடம் ஆலோசனை செய்கிறான். அகம்பன் இராமனின் மனதை ஆட்டிப் படையெடுப்பை தடுக்க வேண்டும் என்று கூறுகிறான். மாயா சீதையை உருவாக்க வேண்டும். ராவணன் ஒரு மந்திர வித்தியை கொண்டு சீதையின் போலியான உருவம் ஒன்றை உருவாக்க வேண்டும். அதை இராமனும் அவரது வானரப் படையும் பார்க்கும்படி செய்ய வேண்டும். மாயா சீதையை வதம் செய்ததாக காட்ட வேண்டும். போர்க்களத்தில் அந்த மாயா சீதையை வெட்டி வீழ்த்த இதை உண்மையான சீதை என்று இராமனுக்கு தோன்றச் செய்ய வேண்டும். இதனால் இராமன் மனச்சோர்வடைந்து போரில் ஆர்வம் குறையும். இராமனின் போர்க்கோபத்தை குறைத்து அவனை தோற்கடிக்க வேண்டும். சீதை உயிருடன் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையிலேயே இராமன் போராடுகிறான். மாயா சீதையின் மரணத்தை கண்டதும் இராமன் துன்பமடைந்து போரில் வீரமற்றவராக மாறுவான். இந்த வஞ்சகம் வெற்றியடையுமா? இது ஒரு தீய ஆலோசனை என்பதால் இறுதியில் இந்த வஞ்சகம் தோல்வியடைகிறது. வானரர்களும் இராமனும் இது ஒரு மாயை என்பதை உணர்ந்து போரின் முழு வேகத்துடன் தொடர்கிறார்கள். சீதையின் உண்மையான இருப்பிடம் வெளிச்சத்துக்கு வருகிறது. இந்த வஞ்சகம் தோல்வியடைந்து ராவணன் இறுதியில் போர்க்களத்தில் நேரடியாக சந்திக்க நேரிடுகிறது. அகம்பனின் ஆலோசனை ராவணனுக்கு ஒரு தந்திரமாக இருந்தாலும் அது இராமனின் மனவலிமை, பக்தி மற்றும் நம்பிக்கையை குலைக்க முடியாது என்பதை இது நிரூபிக்கிறது. நீங்கள் மேலும் விரிவாக விளக்கம் வேண்டுமா? அகம்பனின் ஆலோசனை மிகவும் முக்கியமான ஒரு திருப்புமுனையாக இருக்கிறது. இது ராவணனின் போர்த்திட்டத்தில் ஒரு முக்கியமான சூழ்ச்சியாகும். சூழ்நிலை: ராவணனின் கவலை. இராமன் வானரப் படையுடன் இலங்கையை முற்றுகையிடுகிறது. அனுமன் இலங்கையில் நுழைந்து சீதையை பார்த்துவிட்டு திரும்பி வந்ததும் வானரர்கள் போர்க்கு தயாராகிறார்கள். இராமனின் அனுகூலமாக பல சக்திகள் சேரத் தொடங்குகின்றன. இதை கவனித்த ராவணன் தன் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்துகிறான். அவன் போரில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்தான். அகம்பன் என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கூறுகிறான். அகம்பனின் ஆலோசனை: அகம்பன் ராவணனிடம் வஞ்சகத்தின் மூலம் இராமனின் மனதை உடைக்க வேண்டும் என்று கூறுகிறான். ஒன்று, மாயா சீதையை உருவாக்க வேண்டும். ராவணன் மாயை உபயோகித்து சீதையின் போலியான உருவத்தை உருவாக்க வேண்டும். அது உண்மையான சீதை போலவே இருக்க வேண்டும். மாயா சீதையை போர்க்களத்தில் கொல்ல வேண்டும். ராவணன் தனது வீரர்களை கொண்டு மாயா சீதையை இராமன், லட்சுமணன் மற்றும் வானரப்படையிடம் காட்ட வேண்டும்.
பிறகு தன் வீரர்கள் மாயா சீதையை வெட்டிவிட இராமன் அதை உண்மையான சீதை என நம்ப வேண்டும். மூன்று இராமனை மனச்சோர்வுக்கு உள்ளாக்க வேண்டும். சீதை இறந்துவிட்டாள் என்று நினைத்து இராமன் சோகத்தில் தள்ளப்பட்டு போருக்கு ஆர்வம் குறைந்து தளர்ச்சி அடைய வேண்டும். இதனால் வானரப்படை உடைந்துவிடும், போர்க்குத் தயாராகாது. நான்கு இராமனின் சிந்தனையை குழப்ப வேண்டும். இதன் மூலம் போரில் இராமனின் புத்தி மங்க வெற்றி எளிதாகும். இந்த வஞ்சகம் வெற்றி பெறுகிறதா? இல்லை. இராமன் முதலில் அதைக் கண்டதும் சோகமடைகிறான். ஆனால் விபீஷணன் இதை மாயைதான் என்று உணர்கிறான். விபீஷணன் கூறும் முறையில் ஈராமன் திருந்தி இதை ராவணனின் வஞ்சகமான மாயை என புரிந்து கொள்கிறான். இதனால் ஈராமன் மேலும் கோபம் கொண்டு போருக்கு உறுதியாகி விடுகிறான். இந்த சூழ்ச்சியும் தோல்வியடைகிறது. ஈராமன் மற்றும் அவரது வானரப்படை உற்சாகத்துடன் போரினை தொடர்கிறார்கள். இந்த காண்டத்தின் போதனைகள்: தீயவர்கள் எவ்வளவு வஞ்சகம் செய்தாலும் இறுதியில் அது தோல்வியடையும். நேர்மை, நம்பிக்கை மற்றும் மனவலிமை கொண்டவர்கள் எப்போது வெல்லும். வஞ்சகமான முறைகள் தற்காலிக வெற்றியை தரலாம், ஆனால் நிரந்தரமாக முடியாது. இறுதி முடிவு: அகம்பனின் ஆலோசனை மிக வஞ்சகமானது. ஆனால் இராமனின் தர்மம் மற்றும் நம்பிக்கையை தளர்த்த முடியவில்லை. இதனால் அகம்பனின் சூழ்ச்சி தோல்வியடைந்து ராவணன் இறுதியாக நேரடியாக போர்க்களத்தில் இறங்க நேரிடுகிறது. இராமன் சதிகளை வெல்லும் தர்மயுத்தம் தொடர்கிறது. On fire.